வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் ஏரியாங்க இது. Front two wheeler parking, shed போட்டிருக்காங்க. ஃபுல் டைல் கீழே புரோக்கன் டைல்ஸ் போட்ட ஏரியா இந்த ஏரியா. பக்கத்தில் ட்ரிங்கிங் வாட்டர் வந்து also available. Bore water, super water, clear water available. AC point இருக்குது. 2 BHK வீடு தான் பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோருங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கிடையாது, கிரவுண்ட் ஃப்ளோரு. வாங்க உள்ளே பார்த்துருவோம். என்ட்ரன்ஸில் பாருங்கள், டைல்ஸை பக்காவான டிசைனிங், பக்காவாக மெயின்டைனு, புது பில்டிங். ஆமாம், கீ வீடு தான் வாடகைக்கு. ஹால் ஏரியா இது. ஹால் ஏரியா நல்லா பெருசாகவும் மாசாகவும் இருக்குங்க. இது வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ்ஸு கேபிள் கனெக்ஷன் ஆண்டனாவோடு இருக்குங்க, ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு bedroom with attach bathroom. 2 BHK இந்த வீடு. அட்டாச்சு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன். மேலே குடோன் பர்பஸுக்கு இருக்குது, ஸ்லாப் இருக்குது, ப்ளஸ் யூபிஎஸ் பாயிண்ட் வைக்கிறதுக்கு பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஏசி பாயிண்ட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு western bathroom with attach bathroom, ஸ்லாப்லாம் இருக்குங்க. வாங்க அடுத்தது கிச்சனை பார்த்துருவோம். கிச்சன் சூப்பராக ஸ்பேசியஸாக நல்ல ஒரு ஸ்பேஸில் கிச்சன் இருக்குது. கீழே ஸ்லாப்லாம் இருக்குது. மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. கபோர்டெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜை ரூமு. பூஜை ரூமாகவும் பயன்படுத்திக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டைனிங் ஹாலாகவும் பயன்படுத்திக்கலாம் இந்த ஏரியாவை. ஆமாம், இங்கே ஒரு விண்டோ இருக்குது. டே டயத்தில் வெளிச்சம் பக்காவாக இருக்குது வீட்டுக்குள்ளே. இது ஒரு பெட்ரூம், டபுள் காட் பெட்ரூம் தான். ஃபுல் ஏரியா நெட்டெல்லாம் அடித்து கொடுத்துருக்காங்க. வீடு பக்கா மெயின்டெனன்ஸு, வீடு பக்கவாக இருக்குது. ரூமில் வேணும்னாலும் நீங்கள் டிவி வச்சுக்கலாம். டிவியோட பாயிண்ட், ப்ரொஃபஷனல் பாயிண்ட்டும் இருக்குங்க. இந்த சைடு விண்டோ. அப்புறம் காமன் டாய்லெட்டு, பாத்ரூம் தனியாக, டாய்லெட் தனியாக இருக்குங்க. ஆமாம், இது வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் அங்கே ஆப்போசிட்டில். Common bathroom and Indian bathroom ஒன்று. இந்த பக்கம் யூபிஎஸ் பாயிண்ட்டு, பெரிய ஸ்லாபு, குடோன் பர்பஸ்ஸு. வீடு சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தாராசுரம் தான் லொக்கேஷனு. 8500 ரூபா வாடகை சொல்கிறாங்க, நெகோஷியல்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.